இந்த புனிதமான துல் ஹஜ் மாதத்திலே அதிகமாக லா இலாஹ இல்லல்லாஹ்வை சொல்லுங்கள். இந்த புனிதமான துல் ஹஜ் மாதத்திலே அதிகமாக அல்லாஹ் அக்பரை சொல்லுங்கள். இந்த துல் ஹஜ் மாதத்திலே அதிகமாக ஹம்து என்று சொல்லக்கூடிய, தஹ்மீத் என்று சொல்லக்கூடிய அல்ஹம்துலில்லாஹ்வை சொல்லுங்கள். எவ்வளவு பாக்தி பாக்கியத்தை தருகிறான் தெரியுமா? அந்த சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பருக்குள்ள பாக்கியம் சாதாரணப்பட்டதல்ல. சையதுனா ஃபாத்திமா ஸஹ்ரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈரல் குலை துண்டு, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அற்புதமான அன்பு மகள், அவர்களுக்கு பிரத்யேகமாக கற்றுக் கொடுக்கப்பட்ட தஸ்பீஹ், அற்புதமான திக்ருகள். உடல் அசதி, உடல் சோர்வு, கடுமையான உடல் உளைச்சல், மன உளைச்சலை கூட இது காயத்தை கூட ஆத்திவிடும். படுக்கும் போது சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் என்ற தஸ்பீஹே ஃபாத்திமா வெறும் என்ன உடல் அசதியை மட்டும் போக்கக்கூடியது அல்ல சகோதர சகோதரிகளே, மன உளைச்சலை போக்கிவிடும். ஏன்னா உடல் அசதி கூட கூட மன உளைச்சல் கூடும். எப்படி தெரியுமா? வீட்டில் கடுமையான முறையில உழைக்கக்கூடிய பெண்கள், வெளியில் கடுமையான முறையில் உழைக்கக்கூடிய ஆண்கள், வருமானம், அந்த வருமானத்தை பார்த்தால்தான் பெண்டாட்டி பிள்ளைகளை காப்பாற்ற முடியும் என்று சொல்லி ராப்பகலா மூச்சு விட கூட நேரம் இல்லாம உழைக்கக்கூடிய ஆண் மக்களை நான் கண்டது கண்டதுண்டு, நாம் பார்த்திருக்கிறோம். ராப்பகலாக. அதே போல கிச்சன்ல இருந்து வெளியில வந்து வர்றதே வந்து எப்ப வருவான்னு சொன்னா தூங்குறதுக்கு மட்டும்தான் வருவா. அதுங்காட்டியும் கிச்சன்ல இருப்பா, அதுங்காட்டியும் கிச்சன்ல இருப்பா பொம்பளை. குறுகிய கிச்சன்ல இருக்கக்கூடிய பெண்கள் ரொம்ப குறுகியதாக இருக்கும். அந்த குறுகிய கிச்சனுக்குள்ள கடுமையான வெக்கையில தன்னுடைய கணவனுக்கும் தன் பிள்ளைகளுக்கும் சோறாக்கி அவர்களுக்கு சமையல் செய்து அவர்களுக்கு தேவையான காரியங்களை எல்லாம் செய்து பத்தாக்குறைக்கு அவர்கள் போட்ட எச்சை எச்ச பாத்திரத்தை கழுகி சுத்தப்படுத்தி அல்லாஹ் அக்பர், அவர்கள் படுகின்ற பாடு கொஞ்சமா நஞ்சமா. ஒரு பெண் உடல் உழைக்கிறார், கடுமையான முறையில் உழைக்கிறார். உழைத்து அவள் ஓய்வெடுக்கக்கூடிய காலகட்டம்னு பார்த்தா எல்லாரும் தூங்கின பிறகுதான் வருவா, பாத்திரம்லாம் கழுவி முடிச்சுட்டு. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அன்பு மகள் அடிமையை கேட்ட நேரத்தில், யா பாத்திமா, நீ துயில் முறுகின்ற நேரம் நீ ஓதக்கூடிய இந்த தஸ்பீஹாத்துகள் சுப்ஹானல்லாஹ் முப்பத்தி மூன்று முறை, அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூன்று முறை, அல்லாஹு அக்பர் முப்பத்தி நான்கு முறை ஓதப்படக்கூடிய இந்த நூறு இந்த நூறு தஸ்பீகள் உனக்கு கிடைத்த நூறு.
இந்த மூன்று தஸ்பீகள் உடல் அசதியை போக்குகின்றன. ஒரு அடிமை வேலைக்காரி வேலைக்காரன் இருந்து என்னென்ன காரியங்களை எல்லாம் செய்வானோ அதை உன்னை செய்ய வைத்து அவைகள் அழகு பார்க்கின்றன, உன்னை செய்ய வைக்கின்றன, ஆற்றலை தருகின்றன, பலத்தை தருகின்றன. இந்த மூன்று தஸ்பீஹாத்துகள் ஒரு ஹாதிமா, ஒரு பணியால் செய்யக்கூடிய, ஒரு ஹாதிம் செய்யக்கூடிய வேலைகளை உன் உடலுக்கு செய்ய வைத்து அந்த உடலில் அசதி தொடாதவாறு, பலவீனம் தொடாதவாறு, எத்தனை வேலைனாலும் நான் செய்வேன், இருபது பேருக்கு சமைப்பேன், முப்பது பேருக்கு சமைப்பேன். சில பெண்கள் சொல்றாங்க, அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த உத்வேகம், அந்த ஆத்ம பலம் சாதாரணப்பட்டதல்ல. அந்த உடல் பலத்தை அள்ளி வழங்குகின்ற அற்புதமான என் ரப்பினால் தரப்பட்ட மிகச்சிறந்த எங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் தரப்பட்ட அற்புதமான ஊட்டம், ஊட்டச்சத்து. சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர். எக்ஸ்ட்ராவா லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிக் கொள்ளணும். ஏன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்ல சொன்னாங்க, இந்த மாதத்துல அதிகமாக சொல்ல சொன்னாங்க, அதை சொல்ல வேண்டும். ஓதி முடித்து அப்படியே இந்த கைகள்ல உள்ளங்கையில் ஊதி உடம்பு முழுக்க நாம் தடவி கொண்டோமேயானால் எந்த நோய் நம்மை தொடும் சகோதர சகோதரிகளே. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவு நேரத்தில் புகாரில் வருகிறது, இரவு நேர இபா இரவு நேர ஔராதுகளை ஓதி முடித்துவிட்டு உள்ளங்கையில் ஊதி தன் தலையில் தடவி கொள்வார்கள், தன் முகத்தில் தடவி கொள்வார்கள், தன் கைகள் எங்கெல்லாம் செல்கிறதோ அங்கேயெல்லாம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடவி கொள்வார்கள் என்று வருகிறது. இந்த துல்ஹஜ் மாதம் திக்ரின் மாதம், இந்த துல்ஹஜ் மாதம் இறை நினைவின் மாதம். இறை நினைவில் தன் ரத்தம் முழுக்க, தன் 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 உட உணர்ச்சி முழுக்க அல்லாஹ்வை நிரப்பிய ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மாதம் இது. தான் பெற்ற மகனை அறுக்க இடம் கொடுத்த தியாகி அன்னை ஹாஜரா அலைஹிஸ்ஸலாமுடைய மாதம் இது. தான் ஒரு சின்ன குழந்தையாக இருந்தாலும், வாழ வேண்டிய பருவமாக இருந்தாலும் தன்னுடைய தலையை அறுக்க கொடுத்த ஹஸ்ரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய ஒரு மாதம் இது. அந்த தியாகிகளுடைய தியாகத்திற்கு ஈடு இணை கிடையாது. சவாபுகளை பெரிய அளவுக்கு அவர்கள் பெற்றுக் கொண்டனர். அல்லாஹ்விடத்திலே மிகச்சிறந்த மிகச்சிறந்த பரிசை அவர்கள் பெற்றுக்கொண்டு மில்லத்த அபீக்கும் இப்ராஹிம், இப்ராஹிம் என்ற உம்முடைய அந்த தந்தையின் மார்க்கத்தை நீங்கள் பின்பற்றுங்கள் என்ற அவ்வளோ பெரிய அங்கீகாரத்தை அவர்கள் எல்லாம் பெற்றார்கள். வத்தபிஅ மில்லத்த இப்ராஹீம ஹனீஃபா, களப்பற்ற தூய்மையான இப்ராஹிமின் மார்க்கத்தை நீங்கள் பின்பற்றுங்கள் என்று ரசூலுல்லாஹை பார்த்து சொன்னான் அல்லாஹ் தஆலா.
மில்லத்த அபீக்கும் இப்ராஹிம், இப்ராஹிம் என்ற உங்களுடைய தந்தையின் தந்தை ஒரு ஒரு சமூகமாக இருந்தார். ஹுவ சம்மாக்குல் முஸ்லிமீன், உங்களுக்கு முஸ்லிம் என்று சொல்லி பெயர் வைத்ததே அவர்தான். அது அவ்வளோ பெரிய மகத்துவம் மிக்க தியாகிகளுடைய சவாபை என்னால் பரிபூரணமாக முறையில் பெற முடியாவிட்டாலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கு தந்த இந்த வாய்ப்பை நான் பயன்படுத்தி இந்த மாதம் முழுக்க சுபஹானல்லாவில் நான் நிரப்புவேன். இந்த மாதம் முழுக்க என் நாட்களை அல்ஹம்துலில்லாவால் நிரப்புவேன். இந்த மாதம் முழுக்க அல்லாஹ் அக்பரால் நிரப்புவேன் என்று நீங்கள் உங்களுக்குள்ளே இன்ஷா அல்லாஹ் சபதமேற்றுக் கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு ரஹமத் செய்யட்டும். சாதாரணமான விஷயம் அல்ல இது. உடல் அசதியை மட்டும் அது போக்க கூட போக்காது. உங்களுக்கு ஏற்படக்கூடிய மன உளைச்சல், நான் சொன்னேன் அல்லவா, வருமானம் ஈட்டக்கூடிய நேரத்தில் ஆணுக்கும் பெண்ணுக்கும், ஆணுக்கு வருமானம் தொழில் செய்து வேலை செய்து பணி செய்து ஏற்படக்கூடிய அந்த உடல் உளைச்சலோடு சேர்ந்து மன உளைச்சல் ஒட்டிக்கொள்ளும் ஒட்டிக்கொள்ளும். அதே போல பெண்ணுக்கு வீட்டு வேலை செய்து செய்து தனக்கான ஒரு சுதந்திரம் கிடைக்கவில்லையே, தனக்கான ஒரு பெரிய நிம்மதி கிடைக்கவில்லை என்று நாள்பட நாள்பட உடல் உழைப்பில் உருகி போயிருக்கக்கூடிய அந்த பெண்மைக்கும் என்ன செய்யும், மன உளைச்சல் ஏற்படும். அந்த மன உளைச்சலை அல்ஹம்துலில்லாஹ் போக்க வல்ல அற்புதமான ஒன்றாக இந்த திக்ரே பாத்திமா இருந்து கொண்டிருக்கிறது. அன்பு சகோதர சகோதரிகளே.